ரூ.100 கோடி பங்களா, மத்திய அமைச்சர் அந்தஸ்து, ராகுலுக்கு கிடைத்த புதிய சொகுசு வாழ்க்கை. மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைத்துள்ளது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
மக்களவையில் மொத்தமுள்ள இடங்களில் 10% அதிகமான இடங்கள் வெற்றி பெற்றால்தான் எதிர்க்கட்சி தலைவர் பதவி கிடைக்கும். காங்கிரஸ் கட்சி கடந்த 10 ஆண்டுகளாக அந்த இடத்தை பிடிக்க முடியவில்லை. சமீபத்தில் நடந்த மக்களவை தேர்தலில் 99 தொகுதிகளில் வெற்றி பெற்றதால் காங்கிரசுக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைத்துள்ளது. இதையடுத்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வீட்டில் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனையின் முடிவில் rahul gandhi மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக தற்காலிக மக்களவை சபாநாயகருக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் மற்ற நியமனங்கள் குறித்து பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் KC Venugopal தெரிவித்திருந்தார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வகிக்கும் நேரு குடும்பத்தின் மூன்றாவது நபர் rahul gandhi ஆவார். அவருக்கு முன் சோனியா காந்தி மற்றும் ராஜீவ் காந்தி ஆகியோர் இந்த பதவியை வகித்தனர். கடந்த 2004 முதல் 20 வருட அரசியல் வாழ்வில் ராகுலுக்கு முதன்முறையாக அரசியல் சாசன பதவி கிடைத்துள்ளது. இதற்காக அவருக்கு பல்வேறு வசதிகள் கிடைக்க உள்ளன. எதிர்க்கட்சி தலைவருக்கு டெல்லியில் டைப் 8 குடியிருப்பு கிடைக்கும். இதன் பரப்பளவு 8255 சதுர அடி ஆகும். தனி வளாகத்தின் நடுவே வெள்ளை மாளிகை போல் அமைந்துள்ள இந்த பங்களாவில் வரவேற்பறை, படுக்கை அறைகள் என மொத்தம் 7 பெரிய அறைகள் உள்ளன. இங்கு பணியாற்றும் உதவியாளர்களுக்கு என 4 சிறிய குடியிருப்புகள் வளாகத்தில் உள்ளன. இந்த பங்களாவில் அரசு செலவில் சோபா, மேசை, நாற்காலிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் அளிக்கப்படும். டெல்லியில் இந்த அளவிலான ஒரு பங்களாவின் மதிப்பு சுமார் 100 கோடி ஆகும். வாடகை என்றால் பல லட்சம் ஆகும். இது போன்ற பங்களாவில் ராகுல் வசிப்பது இது புதிதல்ல. இதற்கு முன் அவரது பாட்டி இந்திரா காந்தியின் பிரதமர் இல்லத்தில் ராகுல் தனது சிறு வயதில் வாழ்ந்துள்ளார். பிறகு தனது தந்தை ராஜீவ் காந்தி பிரதமரான போது அதில் இருந்தார். ராகுலின் தாய் சோனியா காந்தி வசிக்கும் அரசு பங்களாவும் இதே வகையை சேர்ந்தது. ரேபரேலி எம்பியாக தேர்வான rahul gandhi வசிக்கும் துக்ளக் சாலை வீடும் இதே டைப் 8 வகையை சேர்ந்த பங்களா என தெரிகிறது. எனினும் இதில் பிற வசதிகள் இல்லாத நிலையில் இதிலேயே அவர் தொடர்வாரா அல்லது புதிய இடத்திற்கு மாறுவாரா என்பது இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. ராகுலின் அரசியல் சாசன பதவியானது கேபினட் அமைச்சருக்கு இணையானதாகும். எம்பியாக ராகுலுக்கு 2 லட்சம் மாத ஊதியம் கிடைத்த நிலையில் இனி 3.3 லட்சமாக இருக்கும். இது தவிர இப்பதவிக்கென மாத செலவுகளும் உண்டு. எதிர்க்கட்சி தலைவரான ராகுலுக்கு அரசு சார்பில் 14 உதவியாளர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். இருப்பினும் அவருக்கு இதுவரை கிடைத்து வந்த எம்பிக்கான சலுகைகள் கிடைக்காது. எனினும் எம்பிக்களுக்கான தொகுதி மேம்பாடு நிதியான ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் என்பது எதிர்க்கட்சி தலைவரான ராகுலுக்கும் உண்டு. கடந்த 10 வருடங்களாக அவையில் தனக்கு பேச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என ராகுல் புகார் கூறி வந்தார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்ட அவருக்கு இனி அனைத்து விவகாரங்கள் மற்றும் மசோதாக்கள் மீதான விவகாரத்தில் பேசுவதற்கு முக்கிய இடம் அளிக்கப்படும். இந்த சமயங்களில் எதிர்க்கட்சிகளின் குரலாக ஒலிக்கும் பொறுப்பு ராகுலுக்கு உள்ளது. மக்களவையில் 5வது முறையாக தேர்வாகியுள்ள ராகுலுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி மிக இளம் வயதில் கிடைத்துள்ளது. லோக்பால் தலைவர், சிபிசிஐ இயக்குனர், தேர்தல் ஆணையர், மத்திய தகவல் ஆணையர், தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளுக்கான தேர்வு குழுவில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் பிரதமருடன் ராகுல் இடம்பெறுவார். rahul gandhi அனைத்து தேர்வு கமிட்டியில் இடம்பெறுவார். ஆனால் அவர் நினைக்கும் நபரை தேர்வு செய்ய முடியாது. தேர்வு கமிட்டியில் உள்ள மற்ற இருவர் பிஜேபி மூத்த அமைச்சர், பிரதமர். மெஜாரிட்டி அடிப்படையில் பிரதமர் மோடி நினைக்கும் நபர்தான் தேர்வு செய்யப்படுவார். கடந்த 26/6/2024 அன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற மக்களவை சபாநாயகர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஓம் பிர்லாவை முறைப்படி அவரது சபாநாயகர் இருக்கையில் பிரதமர் மோடியும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் அமர வைத்தனர். இந்தியா வரும் வெளிநாட்டு அதிபர்கள், பிரதமர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் பிரதமர் மோடியை சந்தித்த பிறகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியையும் சந்தித்து பேசுவார்கள். மொத்தத்தில் rahul gandhi எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, நாட்டின் இரண்டாவது தலைவராகவும் உயர்ந்திருக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.